ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவு இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் எண்பத்தி ஒன்றில் இந்த மாதிரி அஞ்சு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், சரியான விடையை தெரிவு செய்க. ஃபஸ்ட் கொஷின், ஒரு நேர்கோட்டின் அளவானது. ஒரு நேர்கோடுனா நேர்கோடாக இருக்கும், அதோட அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி இருக்கும். அப்போது இது மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், நூற்றி இருபத்தெட்டு டிகிரி அளவுடைய கோணம் டேஷ் என அழைக்கப்படும். இது தொண்ணூறுக்கு மேலே இருக்குதுங்களா? தொண்ணூறுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது விரிகோணம்னு வரும். அப்போது இது விரிகோணம், ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், செவ்வக வடிவ காகிதத்தின் மூலையில் அமையும் கோணம். செவ்வக வடிவ காகிதத்தில் என்ன வரும்? செங்கோணம்னு. மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு செங்கோணம். இது ஒரு பேப்பருன்னு வச்சுக்கோங்க, கோணமாக இருக்குது. இதில் என்ன வரும்? செங்கோணம் தான் வரும். அப்போ இது ஒன்று, ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், ஒரு நேர்கோணமானது இரு சம பகுதிகளாக பிரிக்கப்படும் போது நமக்கு கிடைப்பது இரு டேஷ்னு. சம பகுதி, இது சமமாக இருக்குது, இது பாதியாக பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? செங்கோணம் தான் வரும். அப்போது செங்கோணங்கள்னு வரும். அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், ஜீரோ டிகிரி அளவுடைய கோணம் டேஷ் என அழைக்கப்படும். ஜீரோ டிகிரினா அது பூஜ்ஜியம், அப்போ பூஜ்ஜிய கோணம்னு சொல்லுவாங்க அது. அப்போ நாலாவது தான் ஆன்சர் இதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், அஞ்சு கொஷினுமே ஆன்சர் பார்த்துட்டோம். புரிஞ்சுதுங்களா?